திருவாரூர் அருகே பழையவலம் கிராமத்தில் அறுபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். திருவாரூர் அருகே பழையவலம் கிராமத்தில் அறுபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததைத் தொடர்ந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் துணை மேலாளர் அற்புதராஜ் அருளப்பன் ரிப்பன் வெட்டி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்தார். திருவாரூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் ஐந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மற்றும் மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன சேமிப்பு தளம் என ரூபாய் இருபத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். தொடர்ந்து விவசாயிகள் அறுவடை செய்து எடுத்து வந்த நெல்லை கொள்முதல் செய்யும் பணிகளை துவக்கி வைத்தனர். இதில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசன், ஊராட்சி செயலர் தனபாலன், வி ஏ ஓ ராஜா மற்றும் விவசாயிகள், கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.